aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வை அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் குடியாத்தம் குமரனை உடனடியாக கைது செய்யக்கோரி அவரது வீட்டை செங்கல்பட்டு மாவட்ட கழக நிர்வாகிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக காட்சிகளை தற்போது பார்க்கலாம். aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து அவதூறாக பேசிய குடியாத்தம் குமரன் வீட்டை முற்றுகையிட்டு தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான காட்சியினை பார்த்து வருகிறோம். குமரனை கைது செய்ய கோரி அவரது வீட்டை செங்கல்பட்டு மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை vellore இல் இருந்து இணையும் செய்தியாளர் சுமன் வழங்க கேட்கலாம். சுமன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. vellore மாவட்டம் குடியாத்தம் பாண்டியன் நகரைச் சேர்ந்தவர் முன்னாள் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளரான gudiyatham kumaran கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma பற்றி அவதூறான வார்த்தைகளை பேசி சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை பதிவு செய்தார். இதனால் புரட்சித்தாய் சின்னம்மாவின் ஆதரவாளர்கள் தமிழக முழுவதும் பல்வேறு எதிர்ப்புகள் தெரிவித்ததுடன் உடனடியாக குடியாத்தம் குமரனை கைது செய்ய கோரிக்கை எழுந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட கழக நிர்வாகி பொத்தேரி சூர்யா மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட chinnamma ஆதரவாளர்கள் gudiyatham kumaran வீட்டை முற்றுகையிட்டு வீட்டின் முன்பு தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சமூக வலைதளங்களில் அவதூறாக பரப்பும் நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையினர் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளரும் பெண்ணென்றும் பாராமல் அவதூறாக பேசிய நபர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்து கைது செய்யாமல் இருப்பது திமுக ஆட்சியின் அராஜகத்தை காட்டுகிறது. மேலும் வீட்டை முற்றுகையிட்ட ஆதரவாளர்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் gudiyatham kumaran உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் போடப்பட்ட பதிவை நீக்க வேண்டும் என முற்றுகையிட்டனர். அங்கிருந்த காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதுடன் puratchithaai chinnamma குறித்து போடப்பட்ட வீடியோ சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதி அளித்ததின் பேரில் கலைந்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து நகர காவல் நிலையத்தில் gudiyatham kumaran மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க puratchithaai chinnammaவுடைய ஆதரவாளர்கள் புகார் ஒன்றையும் கொடுத்தனர். மாலதி.
சுமன், தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.
சார் சார் இப்போ
மன்னிப்பு கேட்கணும். புரட்சி தாய் சின்னம்மாட்ட மன்னிப்புன்னு ஒரு சொல்லிட்டா நாங்க கலைஞ்சு போறோம் சார்.
அவருக்கு எதுக்கு சார் பாதுகாப்பு கொடுக்குறீங்க நீங்கள்? ஒரு பெண்மணி, ஒரு பெண்ணுன்னு தெரியாமல் ஒரு பெண்ணு அவங்க வீட்லேயே அவங்கள பெற்றது ஒரு அம்மா தானே. அவர் வந்து அவ்வளோ இழிவாக பேசியிருக்காரு. அதுக்கு வந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இதுவரை அவருக்கு மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கல, அரெஸ்ட் பண்ணல?
ஒரு பெண் பெண் சிங்கத்தை மூணு மூணு முதலமைச்சரை உருவாக்குன சிங்கத்தை என் தமிழ்நாட்டு chinnamma தாயே, நீ கேவலமா பேசுறது தப்பு. நீ அப்பா அம்மா கூட பொறக்கலையா? நீ அக்கா தங்கச்சி கூட பொறக்கலையா? நீ எப்பதான் என் வீட்டு பெண்மணியை பேசுவ? என் தாயை பத்தி? புரட்சித்தாய் chinnamma, puratchithaai chinnamma, குடிகார குமரா வெளியே வாடா, குடிகார குமரா வெளியே வாடா, குடிகார குமரா வெளியே வாடா. புரட்சித்தாய் chinnamma பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
puratchithaai chinnamma puratchithaai chinnamma
வாழ்க, வாழ்க. chinnamma பேசுறதுக்கு நீ யார்?
கைது செய், கைது செய், குமரனை கைது செய், கைது செய், கைது செய், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கைது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கைது செய், கைது செய், குமரனை கைது செய், குமரனை கைது செய், குமரன் மீது நடவடிக்கை எடு. குமரன் மீது நடவடிக்கை எடு.
குடிகார குமரனை கைது செய்,
குடிகார குமரனை கைது செய்.
குடிகார குமரனை கைது செய்.
போலீஸ் பாதுகாப்பு ஒழிக.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
குமரனை நடவடிக்கை எடு.
குமரன் மேல் நடவடிக்கை எடு.